அதாவது நம்ம எல்லாருக்குமே நம்ம உடம்பு வந்து எப்போ பார்த்தாலும் ஃபிட்னஸாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இப்போ காயகல்ப சூத்திரங்கள் செஞ்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு பாருங்கள், உடம்பு நல்ல மசிலாக இருக்கும், நல்ல ஒரு வசீகர தோற்றத்தோடு இருக்கும். அந்த 2 மணி நேரத்துக்கு மேலே போக போக உடம்பு அப்படியே லூஸ் ஆகிடும். இதே இது நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட்டில் போய் பண்ணாலும் அதான் கதை. 1 மணி நேரம் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணாலும் அந்த மசிலோட கைனிங் வந்து ஒரு 2 மணி நேரம் தான் இருக்கும். அந்த 2 மணி நேரம் நம்ம உடம்பை பார்த்தா அவ்வளவு அழகாக வசீகரமாக இருக்கும். அது நம்ம உடம்பு எப்பவுமே அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மகாலிங்கவிருத்தி சூத்திரத்தில் முதல் சூத்திரம், அதை வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு 10 கவுண்டிங் செய்ய சொல்லியிருக்கோம். ஞாபகம் இருக்கா? நல்ல விஷயம். வேண்டாம் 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 வேண்டாம். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து தான் பண்ணணும். சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது. இப்போ அது எப்படிங்கிறத இப்போ நம்ம போகிற இடத்துல உங்களுக்கு டூல்ஸ் இருந்தால் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா தரையிலே பண்ணிக்கணும். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு எப்போவுமே மசிலாக இருக்கும், எப்போவுமே பார்க்க நல்ல ஒரு வசீகர தோற்றத்தோடு இருக்கும். இப்போ நாம் அந்த மகாலிங்கவிருத்தி சூத்திரத்தில் அந்த முதல் மெத்தடை மட்டும் பார்க்க போகிறோம். நீங்கள் 1 மணி நேரத்துக்கு ஒரு 10 கவுண்டிங் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டா மட்டும் ஒரு 1 மணி நேரம் கடந்து செய்யும். இதோட பலன் என்னென்னா உடம்பு நல்லா ஃபிட்னஸாக இருக்கும். எப்போ உங்களை பார்த்தாலும் ஏதோ அப்போந்தான் ஒரு 1 மணி நேரம் போய் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்த மாதிரி உடம்பு அப்படியே ஒரு வார்மப்பாக இருக்கும். யார் நம்மளை பார்த்தாலும் நம்ம தோற்றம் அவ்வளோ வசீகரமாக இருக்கும். அது நம்பர் 1. இன்னொன்று, நம்ம மைண்ட் வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இந்த மூமெண்ட்டில் ஸ்பைனல் கார்டு நல்லா தூண்டப்படுறதுனால மைண்டு வந்து எனர்ஜியாக இருக்கும். ஒரு தூக்கம் சடவு அந்த மாதிரி இருக்காது. நம்பர் 3, நம்முடைய செக்ஸுவல் நரம்புகள் நல்ல வீரியமாக இருக்கும். ஏன்னா இந்த காயகல்ப சூத்திரத்தில் நம்மளோட டெஸ்டாஸ்ட்ரோன் அதிவேகமாக தூண்டப்படும். அப்படிங்கிற நம்மளோட ஃபோமோட கவுண்டிங் கூடும். அந்த பெனட்ரேஷன், டெம்டேஷன், இது எல்லாமே அற்புதமாக இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு 48 நாளைக்கு பல்ல கடிச்சிட்டு செய்யுங்க, அற்புதமாக இருக்கும். அதை மட்டும் ஒரு முறை செஞ்சுட்டு இன்றைய கிளாஸை நம்ம நிறைவு பண்ணுறோம். வஜ்ராசனம் ரெடி. அளவு எடுத்துக்கோ. இங்கே பார்த்துக்கோங்க, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 10 10 கவுண்டிங். இப்போ நாம் ஒரு 5 5 கவுண்டிங் தான் செய்ய போகிறோம். ரெடி. 1 2 3 4 5. இது வந்து முட்டி ஊனாமல் செஞ்சு பாருங்க. இல்லை உங்களுக்கு முட்டி ஊனாமல் இருக்கிறது கஷ்டம்னா முட்டியை ஊனிக்குவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முட்டியை ஊனிக்குவாங்க. முட்டியை ஊனிக்கிட்டு இங்கே பாருங்கள், முட்டியை ஊனி தான் வச்சுருக்கோம். 1 2 3 4 5 இந்த மாதிரி. இதை வந்து ப்ரீத்திங்கோடு செய்யணும். உள்ளே இழுக்கிற மூச்சு யாமே, வெளியே விடுற மூச்சு சக்தி. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை. இதில் உங்களுக்கு 10 கவுண்டிங் வருதா? சந்தோஷமாக செய்யுங்க.